ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்கு மூன்றாவது பதக்கம் கிடைக்க தோனிதான் காரணமா? ஸ்வப்னில் சொல்லும் சீக்ரெட். பாரிஸ் நகரில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் தொடரில் இந்தியா சார்பில் மொத்தம் நூற்றி பதினேழு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். கடந்த ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கிய ஒலிம்பிக் தொடர் வரும் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரை நடைபெறும். இதில் இந்தியா இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றிருந்த நிலையில் இன்று மீண்டும் துப்பாக்கிச் சுடுதலிலேயே மூன்றாவது பதக்கத்தை கைப்பற்றியிருக்கிறது. இம்முறையும் வெண்கலம்தான். முன்னதாக manubhakar துப்பாக்கிச் சுடுதல் மகளிர் பிரிவிலும், manubhakar சரப்ஜோத் சிங் ஆகியோர் கலப்பு இரட்டையர் பிரிவிலும் வெண்கலம் வென்றிருந்தனர். துப்பாக்கிச் சுடுதல் ஆடவர் பிரிவில் ஐம்பது மீட்டர் த்ரீ பொசிஷன் பிரிவின் இறுதிப் போட்டியில் swapnilkusale மூன்றாவது இடம் பிடித்து வெண்கலப் பதக்கத்தை வென்றார். இறுதிப் போட்டியில் மொத்தம் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி நான்கு புள்ளிகளை பெற்றிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி பிறந்த ஸ்வப்னில் குசலேவுக்கு இதுதான் முதல் ஒலிம்பிக் தொடராகும். எகிப்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற உலக சாம்பியன்ஷிப் தொடரில் ஐம்பது மீட்டர் ரைபிள் த்ரீ பொசிஷன் போட்டியில் நான்காவது இடத்தை பிடித்ததன் மூலம் பாரிஸ் ஒலிம்பிக் தொடருக்கு தகுதி பெற்றிருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நடந்த ஆசிய விளையாட்டுத் தொடரில் ஐம்பது மீட்டர் ரைபிள் த்ரீ பொசிஷன் பிரிவில் ஸ்வப்னில் இடம்பெற்றிருந்த இந்திய அணியே தங்கப் பதக்கத்தை கைப்பற்றியது. அதேபோல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நடந்த உலகக்கோப்பை தொடரில் ஒரு தங்கம் மற்றும் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றிருந்தார். மகாராஷ்டிராவைச் சேர்ந்த இவர் சிறு வயதிலிருந்து விளையாட்டில் ஆர்வம் கொண்டவராக இருந்தாலும் இவர் இந்திய ரயில்வேயில் டிக்கெட் பரிசோதகராக பணியாற்றினார். இருபத்தி ஒன்பது வயதான ஸ்வப்னில் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து சர்வதேச போட்டிகளில் விளையாடி வருகிறார். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பின் ஒலிம்பிக்கில் கிடைத்த முதல் வாய்ப்பிலேயே பதக்கம் வென்று அசத்தியிருக்கிறார். இவரின் இந்த வெற்றிக்கு பின் இந்திய cricket அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனியும் இருக்கிறார் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், இதையும் அவரேதான் கூறியிருக்கிறார். சுஷாந்த் சிங் ராஜ்புட் நடிப்பில் வெளியான தோனியின் வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தை பலமுறை பார்த்ததாகவும் அவரின் வாழ்க்கை பயணம் தன்னையும் வெற்றி பெற வேண்டும் என்ற வேட்கையை நோக்கி நகர்த்தியதாகவும் கூறியுள்ளார். ஒலிம்பிக் தொடரில் நேற்று இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றவுடன் swapnilkusale அளித்த பேட்டி ஒன்றில், நான் துப்பாக்கிச் சுடுதல் விளையாட்டில் பெரிதாக ஒருவரையும் பின்பற்றுவதில்லை. அதற்கு வெளியே பார்த்தால் ஒரு தனிப்பட்ட மனிதராக தோனியை பார்த்து நான் மிகவும் வியக்கிறேன். நான் விளையாடும் துப்பாக்கிச் சுடுதலில் அமைதியும் பொறுமையும் மிக மிக அவசியம். அவர் களத்தில் எப்படி அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பாரோ அப்படி நான் இருக்க வேண்டும் என நினைப்பேன். அவருடைய கதையும் என்னுடையதும் ஒன்றுதான். நானும் அவரை போல் டிக்கெட் பரிசோதகராக இருந்திருக்கிறேன் என்றார்.